வணக்கம் நண்பர்கள், நான் உங்கள் சபாபதி. நம்ம இப்போ ஹரித்துவார் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். ஹரித்துவாரில் மிக முக்கியமான ஒரு இடம் மான்சா சாண்டி தேவி கோவில். இந்த கோவிலில் ரோப்பில் போகிறது மிகவும் விசேஷம். இப்போ நம்ம அந்த கோவிலை தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு வீடியோவில் அர்கிபோரி கரையை பார்த்தோம். இதுதாங்க மான்சா தேவி சாண்டி தேவி கோவில். இந்த கோவிலுக்கு தான் நம்ம ரோப்பில் போக போகிறோம். இவங்க தான் வந்து மான்சா தேவி சாண்டி தேவி. எப்படி இருக்காங்க பாருங்கள். இந்த தேவியை தான் நம்ம மலை மேலே போய் ஏறி வணங்க போகிறோம். இதுதாங்க ரோப்பு. நீங்கள் வந்து இந்த கோவிலுக்கு படி வழியாகவும் ஏறி போகலாம். படி வழியாக அதாவது 4 கிலோமீட்டர் அளவுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் நீங்கள் மலை மேலே ஏறி போய் சாமியை பார்க்கணும். இங்கே நம்ம 200 ரூபாய்க்கு ஒரு ஆளுக்கு டிக்கெட் வாங்கினா இங்கேருந்து வெறும் 3 நிமிஷத்துலேயே நம்மளை கொண்டுட்டு போயிட்டு மேலே விட்டுடுறாங்க. இப்போ பாருங்கள், 720 மீட்டர் ரோப்புலேயே நம்ம பயணிக்க போகிறோம். நம்ம ரோப்பு புறப்பட்டு விட்டது. நம்ம இந்த ரோப்பில் போகிறதோட இந்த ரோப்பில் டிக்கெட்டு வாங்கிட்டு நம்ம காத்துன்னு இருக்கிறோம். அந்த நேரம் தான் அதிகம். கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் நம்ம டிக்கெட்டு வாங்கி காத்துன்னு இருந்த பிறகு தான் நம்மளுடைய டோக்கனே வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம ரோப்பில் ஏறி செல்ல முடியும். காத்திருந்து இந்த ரோப்பில் போகிறது ஒரு புது அனுபவமாக தான் இருக்குது. பறவைகள் எப்படி நம்ம பறந்து போவோமோ அதே போல் இந்த ரோப்பில் போகும்போது பறந்து போகிற மாதிரியே ஒரு உணர்வு ஏற்படுது. இதோ பாருங்கள், அந்த ரோடு வருது பாருங்கள். சுற்றி சுற்றி 4 கிலோமீட்டர் சுற்றி வந்து மேலே வரும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து முடியும். அவங்க 4 மணி நேரம் அவங்க வரத்துக்கு நம்ம வெறும் 3 நிமிஷத்துலேயே போய் சேர்ந்துருவோம். அந்த அளவுக்கு இந்த ரோப்பு வேகமாக போய் சேர்ந்து போகுது. இங்கே ஏறுவதற்கு ஒரு வழியும் இறங்குவதற்கு ஒரு வழியும் வச்சுருக்காங்க. எந்த அளவுக்கு வேகமாக நடத்த முடியுமோ நடத்துகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டம் சேருது. இங்கே கீழே நம்ம எந்த அளவுக்கு கூட்டம் இருக்கோ அதே போல் இறங்குறதுக்கும் மேலேயும் அங்கே நிறைய கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்துலேயும் நம்ம ஒரு 2 மணி நேரம் நிற்கணும். கிட்டத்தட்ட 4லேருந்து 5 மணி நேரம் இந்த ரோப்புக்கே நம்மளுக்கு செலவாயிடுது. மீதி சாமியை பார்க்குறதுக்கு ஒரு அரை மணி நேரமே போதுமானதாக இருக்குது. சாமியை பார்த்து கோவிலை பார்த்துட்டு வர்றதுக்கு அரை மணி நேரம்னா இந்த ரோப்பில் ஏறி இறங்கிறதுக்கு தான் நம்ம 5 மணி நேரம் நிற்கிறோம். நிறைய வயசானவங்க இந்த ரோப்பில் தான் போய் ஆகணும். ஏன்னா அவங்களால அந்த 5 மணி நேரம் ஏறி இறங்க முடியாது. மற்றபடி 200 ரூபா கொடுத்தா ஏற்றிட்டு போயிட்டு இறக்கியும் விட்டுடுறாங்க. அப்படி ஒரு சுற்றுலா மாதிரி இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இந்த ரோப்பில் வராங்க. அப்படி இல்லைன்னா நிறைய பேர் நடந்து தான் போகணும். நடந்து போனால் நம்ம இஷ்டம்தான், எங்கே வேணால் உட்காந்துட்டு எங்கே வேணால் போகலாம், யாரும் நிற்க தேவையில்ல. இங்கே நம்ம ரோப்பில் போகிறதுனால கீழேயும் நிறைய கூட்டம், அங்கேயும் காத்திருந்து வரணும். அதுக்கப்புறம் மேலேயும் நிறைய கூட்டம், அங்கேயும் காத்திருந்து தான் வரணும். சாமியை பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இங்கே மான்சா தேவிக்கு மட்டும்தான் 200 ரூபாய் டோக்கன் வாங்குறாங்க. மற்றபடி நீங்கள் சாண்டி தேவியும் பார்க்கணுன்னா, அனுமன் கோவிலை பார்க்கணுன்னா ஒரு ஆளுக்கு கிட்டத்தட்ட 350 ரூபாய்க்கு மேலே டிக்கெட்டு வாங்குறாங்க. அப்போ தான் நம்ம இந்த கோவில் எல்லாம் பார்க்க முடியும். வெறும் 200 ரூபா கொடுத்தா மான்சா தேவி ஒரே ஒரு கோவிலை பார்த்துட்டு நம்ம வந்துடலாம். நிறைய பேர் ஒரு கோவிலை பார்த்துட்டே வந்துடுறாங்க. சில பேர் மட்டும்தான் இந்த 4 கோவிலுக்கும் போய் எல்லாத்தையும் சுற்றி பார்க்குறாங்க. இப்போ நம்ம பறந்து கொண்டே இந்த கீழே இருக்கிற இடங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு விதமான புது அனுபவமாக இருக்குது. நம்ம ஒரு பறவை போல் இங்கே பறக்கிறோம். இந்த அனுபவம் மிகவும் புதுசாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு 2.5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நம்ம கீழே ஏறணும். அதுக்குள்ளே நம்ம இறங்க வேண்டிய இடம் வந்துடுது பாருங்கள். எந்த அளவுக்கு வேகமாக இந்த ரோப் செயல்படுது பாருங்கள். ஒரு ரோப்பில் 4 பேர், அப்படி இல்லைன்னா 3 பேர் தான் ஏற்றுறாங்க. அதிகமாக எந்த ரோப்லையும் ஏற்றுறதில்ல. கிட்டத்தட்ட வெறும் 3 நிமிஷம்தான் நம்ம இங்கே வந்து சேர்ந்துட்டோம். இப்போ இதுதான் வந்து இறங்குற வழி. இந்த பக்கம் இறங்குறாங்களா, அந்த ரோப்பை ஒருத்தர் கையால் வெறுமனவே தள்ளி விட்டுறாரு. அது சும்மாவே அப்படி சுற்றி வருது. இதோ பாருங்க, இதோ சுற்றி வருதா, அந்த பக்கம் சுற்றி வந்து நிற்கும் பொழுது இறங்குறவங்க அந்த ரோப்லேயே அப்படியே இறங்கி போயிட வேண்டியது தான், வேற ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம சாமியெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் தயாராக வந்து நின்றுட்டு இருந்தோம். நாங்கள் சாமியை பார்த்துட்ட பிறகு அங்கேயும் ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே நின்ன பிறகு தான் இந்த இறங்குற இடத்துக்கே வர முடிஞ்சுது. இப்போ நம்ம இறங்கிட்டு இருக்கோம். எப்படி ஏறும்போது ஒரு வித புது அனுபவமாக இருந்தது, அதே போல் இறங்கும்போதும் ஒரு விதமான அனுபவமாக இருக்குது. ஆனால் அங்கே காத்திருந்து நிற்கிற நேரத்தை பார்த்தா தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய பேர் இங்கே நிற்கிறத விட கீழே இறங்கி நடந்தே போயிடலான்னு சொல்லிட்டு நடந்து போயிடுறாங்க. அந்த அளவுக்கு இங்கே கூட்டமாக இருக்குது. இவ்வளவு கூட்டத்துக்கு காரணம் என்னன்னு நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், இந்த மே, ஜூன், ஜூலை தான் மிகப்பெரிய சீசன். பத்ரிநாத், கேதார்நாத் போகிறவங்க எல்லாருமே ஹரித்துவார் வந்து இந்த மானசா தேவி, சாண்டி தேவி, அஞ்சனா தேவி இவங்களை எல்லாம் பார்த்துட்டு போவாங்க. அதனால நிறைய கூட்டங்கள் இந்த டைமில் இருக்கும். நீங்கள் அக்டோபர், செப்டம்பர், ஜனவரி இந்த மாதங்களில் வந்தாங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்காது அப்படின்னு சொன்னார். நன்றி நண்பர்களே, நீங்களும் ஹரித்துவார் வந்தால் இந்த மானசா தேவிக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.